கிளர்ச்சியை விதைக்காமல் புரட்சியை விதைத்து வல்லாதிக்கத்திற்கு வளைந்து கொடுக்காமல் உலக போராளியான காரல் மார்க்ஸ் மனுஸ்மிருதியால் மக்கி போயிருந்த இந்தியாவை அறிவு புரட்சியை தந்து அகிலத்தையே திரும்பி பார்க்க வைத்த புரட்சியாளர் அம்பேத்கர், பகுத்தறிவை பரப்பி சமூக நீதிக்காக சளைக்காமல் போராடிய களப்பணி செய்திய நம்முடைய பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள், தனி ஈழமே எனது தீர்வு, தமிழ் இனமே எனது கனவு என்று துணிச்சலாக போராடிய துப்பாக்கி ஏந்தி போராடி கொண்டிருந்த மேதகு பிரபாகரன் அவர்கள், ஒடுக்கப்பட்ட இனத்திரு இனத்துடைய தலைவர்கள் எல்லாம் மோடியிடம் சரண்டரான போது மீண்டும் வேண்டாம் மோடி என்று தேசத்தை காக்க எழுந்த டாக்டர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள், இப்படி போராளி தலைவர்களின் வரிசையில் பயணித்த நான் அரசு பள்ளியில் ஆசிரியர் பணியாற்றி கொண்டிருந்தேன். அடித்தட்டு மக்களுக்காக, அடித்தட்டு மக்களின் சேவைக்காக எழுச்சி தமிழரின் பின்னால் போராட என்னுடைய அரசு பணியை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு வந்த எனக்கு என்னுடைய பெற்றோர் வைத்த பெயர் சுஜாதேவி. எழுச்சி தமிழிடம் சென்று, அண்ணா எனக்கு தமிழ் பெயர் சூட்டுங்கள் என்று கூறினேன். நீங்களே ஒரு பெயரை தேர்வு செய்து வாருங்கள் என்று கூறினார். அம்பேத்கர் அவர்களின் பெயருக்கு முன்னால் வருகின்ற முதல் எழுத்தான ஆ என்ற எழுத்தையும், திருமாவளவன் அவர்களின் பெயரின் முன்னால் வருகின்ற முதல் எழுத்தான தி என்ற எழுத்தையும் சேர்த்து அதி மொழி என்று வையுங்கள் அண்ணா என்று சொன்னேன். அம்பேத்கருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆதி மொழி என்று பெயர் சூட்டி களம் தந்ததால் விடுதலை சிறுத்தை கட்சியின் கொள்கை பரப்பு மாநில துணை செயலராக உங்கள் முன் நிற்கின்றேன். கார் உள்ளவரை, கடல் உள்ளவரை, நீர் உள்ளவரை, நிலம் உள்ளவரை திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லை என்று சொன்ன எந்த ராமதாசுகளும் நான் முகவரி கொடுத்தேன் என்று அடம்பிடிக்க கூடாது. பிறகு சொன்னாலும் சொல்வார்கள், திருவள்ளுவருக்கு குறள் எழுதி கொடுத்ததே நான் தான் என்று. இப்படி போய் கொண்டிருக்கின்றது. மருத்துவர்கள் தமிழக அரசியலில் வந்ததனால்தான் தமிழக அரசியல் சூழல் என்று கோமா ஸ்டேஜில் இருக்கின்றது. தமிழக அரசியலுக்கு அவசர தேவை, அவசிய தேவை சூரிய ஒளி பாய்ச்சக்கூடிய கொள்கை கூட்டணி தான். நிறைவாக ஒன்றை மட்டும் அதிக பேச நினைத்தேன். நேரமின்மை காரணமாக நிறைவாக ஒன்றை மட்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டு முடிக்கின்றேன்.
தமிழகத்தில், இந்தியாவில் நாட்டில் நடக்க கொண்டிருக்கின்ற அரசியல் அநீதிகளை பெரியாரின் கண்ணாடியை கொண்டு நாம் பார்க்க முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். வட தமிழகத்திலே வன்னியர்களும் பறையர்களும் மோதி சாக என்ன செய்ய வேண்டுமோ, தெற்கிலே பல்லர்களும் தேவர்களும் மோத என்ன செய்ய வேண்டுமோ, மேற்கிலே அருந்ததியர்களும் கவுண்டர்களும் மோத என்ன செய்ய வேண்டுமோ, கிழக்கிலே பல்லர்களும் கள்ளர்களும் மோத என்ன செய்ய வேண்டுமோ அதை கனக்கச்சிதமாக செய்து முடித்து வருகிறது இந்த பாசிச பாஜக. இதுதான் ஆர் எஸ் எஸ் அழித்தல் கணக்கு. தமிழகத்தில் சாதி மோதல்களை உருவாக்க வேண்டும், இந்தியாவில் சாதி மத மோதல்களை உருவாக்க வேண்டும். இத்தகைய தீய சக்தியிலிருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் மத சார்பற்ற கூட்டணிக்கு ஆதரவு தெரிவியுங்கள். பெரியாரின் கைத்தடி வழங்கிய சமூக போராளி விருதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் அர்ப்பணிப்பு செய்வதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்தியாவின் எந்த மூலை முடுக்கில் பெண்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் முதலில் ஒரு பெண்ணுடைய குரல் ஒலிக்கிறது என்றால் அது நம்முடைய அன்பு சகோதரி அருள்மொழி அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கும். நக்கீரனின் போராட்ட குணத்தை ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து நான் அறிவேன். கலைஞர் இல்லை என்றால் அரசியலில் நான் பயணிப்பதே வேஸ்ட் என்று சொன்ன செல்வி ஜெயலலிதாவுக்கு பிடித்த இரண்டு ஆண் ஆளுமைகள் எனக்கு தெரிந்து, ஒன்று அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள். உண்மையை உலகுக்கு உரைத்ததனால், வெளிச்சம் போட்டு காட்டியதனால் அதிகப்படியான பொய் வழக்குகளை அவர் மீது சுமத்தி அழகு பார்த்தவர். இரண்டாவது எங்களுடைய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். ஜெயலலிதா அவர்கள் சிறைப்படுத்திய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் விடுவித்து ஒருவர் உண்டென்றால் அவர்தான் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்பதால் ஜெயலலிதாவிற்கும் பிடித்திருக்கிறது. ஜூனியர் விகடனில் வெளிவந்த அரசியல் வரலாற்று கட்டுரைகளை படித்த போதும் ஒரு வாரத்திற்கு முன்பதாக கலைஞர் தொலைக்காட்சி ஒரு அறிவாடல் நிகழ்ச்சிக்காக சிதம்பரத்தில் அண்ணன் எழுச்சி தமிழரோடு நேர்காணலின் போது நேரில் பார்த்த நேரில் பார்த்த போதும் சகோதரர் திருமாவளவன் அவர்களை நன்கு அறிவேன். இத்தனை ஆளுமைகள் நிறைந்த ஒரு அவையில் சென்ற ஆண்டும் ஒரு பெண்ணுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு மகளிருக்கும் சமூக போராளி விருது கொடுத்திருக்கின்றார்கள்.
இந்த ஆண்டும் இத்தனை ஆளுமைகள் நிறைந்த அவையில் எனக்கு சமூக போராளி விருது வழங்கிய கைத்தடி இதழின் ஆசிரியர் அறிவழகன் அவர்களும் கைத்தடி மாத இதழின் குழுமத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
அறிவழகன் இன்விடேஷன் கொடுக்க வரும்போது ஒன்றாந்தேதியிலேருந்து வேலைக்கு போகிறேன் சார் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ரெண்டு வருஷமாக நான் சொல்லிகிட்டே இருக்கேன், வேலைக்கு போங்க அறிவு, ரொம்ப சிரமம், உங்களை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு. அழைப்பிதழ் கொடுத்துட்டு நான் ஒன்றாந்தேதியிலேருந்து வேலைக்கு போக போகிறேன் சார், என்னோடய இதழ் பணிகளையும் நான் தொடர்ந்து நடத்த போகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் இப்போ ஜீவா சொல்லிட்டார் அறிவழகனை பற்றி, அதனால் ரொம்ப பெருசாக அவரை பற்றி புகழ்ந்து பேசணும்னு இல்லை, நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சேனோ அவர் சொல்லிட்டார். இந்த விவாதங்களில் முதல்ல ஏதாவது ஒரு தலைப்பெடுத்து பேசிட்டாங்கன்னா நெறியாளர் பேசிடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த விவாதத்தை எடுத்துகிட்டு போகிறது இன்னொரு நெறியாளருக்கு ரொம்ப சிரமம். ஏன்னா அதே விஷயத்தை திருப்பி நம்ம புதுசாக ப்ரிப்பேர் பண்ணதுனால ஜீவா எல்லாத்தையுமே அறிவழகனை பற்றி சொன்னதுனால நம்ம புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் சொல்லி நான் கேட்டது. அவ்வளோ என்னை கல்லூரியில் பேசுகிறதுக்கு அழைக்கிறார் அறிவழகன். நாங்கள் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அவருடைய உழைப்பெல்லாம் தெரிஞ்சுது. இவர் சின்ன வயசில் இவ்வளோ பெரிய பொறுப்புகளை ரொம்ப ஒரு பொருளாதார நெருக்கடியான ஒரு சூழலில் அவர் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப மன மனசுக்கு மகிழ்ச்சி. அந்த இதழ் நடத்துறதுக்கான அனுமதியை கொடுத்ததுனால தான் அந்த வேலையில் இருக்கிறேன் அப்படிங்கிறதான் அவர் சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் எங்கே இருக்கார் அறிவு? இல்லை இல்லை, அந்த இதழ் நடத்துறதுக்கான அந்த அனுமதி கிடைச்சதுனால தான் அந்த வேலையில் தொடர்றீங்க அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் சொன்னதுலேருந்து. ஏன்னா இதழுக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்தார் அவர். அதாவது வேலையை விட, பொருளாதார ஏற்றங்களை விட, வாழ்க்கையை விட அந்த இதழ் நடத்தணும் அப்படிங்கிற அந்த முனைப்பு வந்து அவருக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சது. ரெண்டையும் அங்கேருந்து பேலன்ஸ் பண்ண முடியுங்கிறதுனால தான் அந்த வாய்ப்பை நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார். மகிழ்ச்சி. ரெண்டு சந்தோஷம், ஒன்று விருது வாங்குறது, இன்னொன்று யாரால் விருது வாங்குகிறோம் அப்படின்னு. என்னுடைய தூரத்து துரோணாச்சாரியார் திரு திருமாவேலன் சார், அதனால் ரொம்ப மகிழ்ச்சி. பல இரவுகள் அந்த கட்டுரைகளை படிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு இந்த பத்தாண்டுகள் நிறைய நாள் என்னை தூங்கடாமல் பண்ணியிருக்கிறாரு. விகடனில் கட்டுரைகள் வந்த பிறகு, ஜூவியில் கட்டுரைகள் வந்த பிறகு ஒவ்வொரு முறையும் படிச்சுட்டு மனசை போட்டு உலட்டும். அந்த பல இரவுகள் வந்து என்னை தூங்கடாமல் பண்ண அப்படியே செதுக்கி செதுக்கி செதுக்கி. ஏன்னா அவருக்கும் எனக்கும் பெரிய தொடர்புலாம் இல்லை. அவர் பணிபுரியுறது வேற ஒரு நிறுவனம், நான் பணிபுரியுறது வேற ஒரு நிறுவனம். அதுக்கப்புறமான அந்த சந்திப்புகள் தான் தொடங்குச்சு. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அந்த எழுத்து மூலமாகவே செதுக்கி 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 கொண்டு வந்து தூரத்து துரோணாச்சாரியார் இன்றைக்கும் வேற ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அவர் எழுதக்கூடிய தலையங்கங்களில் தொடங்கி பல எழுத்துக்கள் இன்னும் என்னை செதுக்கிக்கிட்டு இருக்கு. பொதுவாக எந்த ஒரு அங்கீகாரமாக இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் மட்டும் உண்டு, பெறுகிற தோல்விக்கு மட்டும்தான் நான் பொறுப்பு, பெறுகிற வெற்றிக்கும் அங்கீகாரத்துக்கும் என் கூட பணியாற்றுகிற எல்லோருமே பொறுப்பு. அதனால் இந்த விருதுக்கு வந்து இந்த பத்து வருடங்களில் என் கூட பயணித்த அத்தனை பேருக்கும் பங்கு இருக்குது. ஏன்னா நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் தம்பியும் பகுதி நேர வேலையாக பதநீர் விற்கிறோம். அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு இளநீர்கார அண்ணன் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஒரு நபர் வராரு, அவர் பொதிகையில் செய்தி வாசிக்கிறாருன்னு அவர் கைகாட்டுறாரு. நான் செய்தி கற்று வாசிக்கிறது கற்றுக்க போகிறேன். அது மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களையும் யாரோ ஒருத்தர் வந்து எனக்கான அடுத்தடுத்த பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருந்தாங்க. அதனால் அத்தனை பேருக்கும் ரொம்ப முக்கியமான இது இருக்குது. புதிய தலைமுறை நிறுவனத்தில் வெளியில் நின்று ஏங்கி ஏங்கி நான் பல நாள் பார்த்துருக்கேன். இந்த நிறுவனத்துக்குள்ளே நான் எப்போயாவது வேலைக்கு போவோமா? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஊடகத்தில் புரட்சி செய்த நிறுவனம். பல நாள் போய் நின்று பார்த்துட்டு தான் நான் இன்னொரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போவேன். இந்த நிறுவனத்தில் இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு வருவதற்கான அந்த வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பொதுவாக அநியாயங்களை வந்து மனிதர்கள் ஜெயிக்க வைப்பார்கள், நியாயங்களை இயற்கை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை உண்டு. அதனால் அந்த நம்பிக்கையோடு நான் தொடர்ந்து பயணிக்கிறேன். நான் நேசிக்கிறதை பற்றி ரெண்டு மூணு வார்த்தை பேசலாம், சுவாசிக்கிறதை பற்றி பேச முடியாது. நான் வேலையை சுவாசிக்கிறேன், தொடர்ந்து அதில் பயணிப்பேன். என் கூட இது இது என்னுடைய வாழ் வெற்றிக்கு உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் நான் கைமாறு அப்படிங்கிறது நான் தொடர்ந்து நேர்மையாக இயங்குறது தான் அப்படிங்கிறதையும் நான் பதிவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
அது வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்தித்த போதோ என்னுடைய உணவில் ஏதோ கலந்திருக்கிறார்கள் என்ற ஐயத்தை அவர் வெளிப்படுத்தினார். அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்காக போராடி சிறை